விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 4ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 செவ்வாய்க்கிழமை, வைகாசி மாதம் 22ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பரணி நட்சத்திரத்துல இரவு 10:18 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறமேல் கார்த்திகை நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திரியோதசி திதி இரவு 9:34 வரைக்கும், அதற்கப்புறமேல் சதுர்த்தசி திதி. சித்தயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ஹஸ்த நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இரவு 10:18 வரைக்கும். அதற்கப்புறமேல் சித்திர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்று பிரதோஷம். இன்று சிவபெருமானுடைய வழிபாடு செய்வதும் 108 முறை ஓம் நமச்சிவாயா என்னும் மந்திரம் காதுகளால் கேட்பதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். பசும் பால் விநியோகம் செய்வதோ, பசும்பால் உட்கொள்வதோ, பசும் பால் பிறருக்கு தானம் செய்வதோ, கோவில் ஆலயங்களுக்கு அபிஷேகத்திற்காக தானம் செய்வது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். இப்படி சந்திரன் பரணி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, சிங்கம் ஒன்று புறப்பட்டதே அதுக்கும் நல்ல காலம் பிறந்துருச்சு, நேரம் நெருங்கிடுச்சு அப்படின்னு அத்தனை எதிர்ப்பையும் எதிர்த்து நின்று சட்டுன்னு காரியங்கள் ஜெயிக்க வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி கலந்துரையாடல்கள்ல உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஆடையில பிரத்யேகத்துவம், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள், டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். சுபத்துவமான நிகழ்வுகள், சுபத்துவமான விஷயங்கள் எல்லாம் தேடி வருவதற்கான தருணம். நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய அமைப்பு, தொட்டது தொடங்குறதுக்கான ஒரு நாளாக இன்றைய நாளினுடைய அமைப்பு. அடுத்து இருக்க ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரம் வரைக்கும் பெரிய மூடு ஸ்விங் அப்படிங்கிறது. சார் பேமெண்ட் அனுப்புறேன்னு நாங்கள் வந்துச்சா வரலையா, இந்த டீட்டெயில் அனுப்புறேன்னு நாங்கள் வந்துச்சா வரலையா, இந்த லெட்டர் அனுப்புறேன்னு நாங்கள் வந்துச்சா வரலையா, இந்த ரசீது அனுப்புறேன்னு நாங்கள் வந்துச்சா வரலையா, இந்த மெசேஜ் அனுப்புறேன்னு நாங்கள் வந்துச்சா வரலையா, இந்த கொட்டேஷன் அனுப்புறேன்னு நாங்கள் வந்துச்சா வரலையா, அந்த இட்லி குண்டான தூக்கி தூக்கி பார்க்குறப்ப வெந்துச்சா வேகலையா, வந்துச்சா வரலையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகம் ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து வந்து போகும். மூணு ஸ்விங் அப்படிங்கிறது மாலை நேரம் வரைக்கும் பெரிய அளவுக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்ப மாலை நேரம் வரைக்கும் மனப்பதட்டங்கள் நிச்சயம் இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு 1 துண்டு 3 இல்ல 4 4 சுப செய்திகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. அப்பாடா, ஒரு பெரிய ப்ராப்ளம் ரிலீஃப் ஆச்சு சார், பெரிய ஒரு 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 பிரேக் இன்னைக்கு கிடைச்சது அப்படின்னு நல்ல உங்க திறமைக்கான கெட்டிக்காரத்தனத்திற்கான பரிசு பாராட்டு தேடி வரும். The smooth sea never makes a good captain. அப்போ கடல்ல அலை இல்லைன்னா கேப்டனுக்கு மரியாதை இல்லை. மிதுனராசி நேயர்களே, நீங்க கேப்டன். அப்ப இன்னைக்கு கடல்ல அலை இருக்கும், உங்களுக்கு மரியாதைங்கிறதும் ஜாஸ்தி இருக்கும். அதுல போராடி வெற்றி காண வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. ஒன்னே ஒண்ணு, இந்த பழி தீர்த்துடுறேன், சண்டை போட்டுடுறேன், நாங்கெல்லாம் எப்பவும் எட்டப்பனுக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், நக்கீரருக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் இப்படிலாம் சொன்னீங்கன்னா, குறை பேசுவேன்னு நின்னீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அடுத்தவர்களோட குறைய பெருசு பண்ணாம தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு கத்துக்கிட்டீங்கன்னா மிதுனராசி நேயர்களுக்கு கெட்டிக்காரத்தனமான பலன்கள். இந்த பழி வாங்குறது, அடுத்தவங்களை எப்பவுமே தரம் குறைவாக பேசுவது, இதெல்லாம் இருந்ததுன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விறுவிறுப்பு, டென்ஷனுக்கு பஞ்சம் இருக்காது. அப்போ எவ்வளோ சுவாரஸ்யமா லாஸ்ட் மினிட் வரைக்கும் நீங்க மாலை நேரம் வரைக்கும் பயங்கர சுவாரஸ்யம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். Back to back appointment, meeting, conferences, discussion. Sir பிரேக்ஃபாஸ்டே skip பண்ற மாதிரி தான் இருந்தது, ஏதோ அள்ளி போட்டுட்டு வந்தேன். லஞ்சு தள்ளி போகும் போல இருக்கு, என்ன பண்றது, ஒருத்தர் வந்து உட்காந்துருக்காங்க, அப்புறம் பார்க்க வேண்டியதா இருக்கு, வருமானத்தை பார்க்க வேண்டியதா இருக்கு, இந்த வயிறு வேற வா வாங்குது, வியாபாரம் போங்குது, நான் இந்த பக்கம் போகட்டா இந்த பக்கம் போகட்டா, உட்காந்து வச்சுட்டு லஞ்சுக்கு போகட்டா, இல்லை கிளைண்ட்டை பேசி முடிச்சு அனுப்பிச்சு அவங்கள திருப்தி பண்ணி அதுக்கப்புறமா மற்ற விஷயம் பார்ப்பதா, என்ன செய்யட்டும்னு கொஞ்சம் சொல்லுங்க சாமி அப்படிங்கிற நிலை கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த இருதலை கொல்லி எறும்பு, இந்த முன்னாடி போனா கடிக்குது, பின்னாடி வந்தா உதைக்குது, நடுப்புறவும் நிக்க முடியல, என்னதான் செய்யட்டுங்கிற மன தடுமாற்றம் கடகராசி நேயர்களுக்காக நிறைய இருக்கும். இதுதான் ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன், பனி சுமை, அப்புறம் பொறுப்பை சுமந்துருக்கோம்ல, குருவி தலையில பனங்காய வச்ச மாதிரி அந்த பாரம் பெரிய அளவுக்கு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையில் சார், ஆனா இஎம்ஐ வேற வரப்போகுது, நாளைக்கு வேற பில்லை கிளியர் பண்ணுமா, இன்னைக்கே ரிமைண்டர் மெசேஜ் எல்லாம் வேற அனுப்புறாங்க. ஆமா சார், 3 ரிமைண்டர் மெசேஜ் வேற வந்துருச்சு, பாதி பணம் தான் இருக்கு, கேட்ட பக்கம் வந்துருமா, கேட்டப்ப கொடுத்துருவாங்களா, தந்துடுறேன்னு சொன்னாங்களே, இன்னைக்குள்ள அனுப்புறேன்னு சொன்னாங்களே, ஒருவேளை வர வேண்டிய இடத்துல இருந்து அவங்களுக்கு பணம் வரலையோ, அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல பரிகாரமா சொல்லுங்கன்னு சிம்மராசி நேயர்கள் கேட்கலாம். இப்படி சுயநலம் பாராது அடுத்தவர்களுக்காகவும் நிறைய காரியங்கள் செய்யணும், அடுத்தவர்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நினைப்பு கொண்ட சிம்மராசி நேயர்களுக்கு நிறைய காரியங்கள் ஜெயமாகும். இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் கொஞ்சம் திக்கி திணறும். ஆனா கடைசி நிமிஷத்துல மரியாதையை காப்பாத்தி கொஞ்சம் மேனேஜ் பண்ணி இழுத்து மூடி கவர் பண்ணிடுவீங்க அப்படிங்கிறத ஜோதிட அடிப்படையில சொல்ல முடியும். அப்போ பூர்ண கும்பம் முதல் மரியாதைங்கிறது கடைசி நிமிஷத்துல லேசா கிடைக்க வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்க கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார், கைக்கும் பத்தலை வாய்க்கும் பத்தலை, பாரோ ஃப்ரம் நெய்பரும் முடிஞ்சு போச்சு, வட்டி, வரி, வாய்தா என்ன சார் பண்ணட்டும்? கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணட்டுமா, இல்லை வேற எதையாவது யூஸ் பண்ணட்டுமா, இல்லை எமர்ஜென்சி டாப் அப் லோன் எதையாவது யூஸ் பண்ணட்டுமா? எமர்ஜென்சி சுச்சுவேஷனாக இருக்கே, என்ன செய்யட்டும்? சந்திரனே கேதுவோட சேர்றப்ப எமர்ஜென்சி சுச்சுவேஷன் தான். அப்போ உங்க ராசியில வீட்டில் இருக்க கேது பகவான் இந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷனை கொடுத்துடுவார். மனப்பதட்டம், மனோபயம், சந்திரனோட ஸ்தானமும் அந்த அளவுக்கு ஃபேவரா இல்லை. அப்போ ராசியில வீட்டு இருக்க கேது, சந்திரனுடைய ஸ்தானம், இதெல்லாம் பார்க்கிறப்ப ஒரு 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 வில்லங்கத்துல மாட்டிக்கொள்ளக்கூடிய தருணங்கள், ஒரு விமர்சனத்துக்கு ஆளாக வேண்டிய அமைப்பு, கேலி சித்திரம், நக்கல் நையாண்டி, ஆடையில பிரத்யேகத்துவம் இல்லாத ஒரு தருணம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கும். கட்டத்துறைக்கு கட்டம் சரியில்லைன்ட்டு வேகமா வெளில போவோம். கடைசியில் நம்ம கட்டத்தை நம்ம பார்த்தோமாங்கிற கேள்வியை கன்னிராசி நேயர்கள் கேட்க வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அழகான லவ் போயம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு. அப்ப அன்று வந்ததும் அதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா, ஆகா இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலான்னு அன்புக்குரிய துணை கிட்ட நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான தருணங்கள், நல்ல இலக்கமான சூழ்நிலை, கொஞ்சம் கிவ் அண்ட் டேக் பாலிசி, கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், அந்யூன்யமான நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஒரு டம்ளர் காஃபி, ஒரு முழம் மல்லிகைப்பூ, ஒரு சின்ன ஒரு கிஃப்ட், ஒரு ஸ்வீட் பாக்ஸு பெரிய அளவுக்கு உங்களை தேடி வருவதற்கான தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. அப்போ டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். பழைய கடன்களை அடைக்கிறதும், புது கடன்களுக்கான மார்க்கங்களை சாவி போட்டு துறக்கிறதும், இந்த சாவி நதின்னு தான் ஞாபகம் வந்து தேடிட்டு இருந்த சாவிலாம் இன்னைக்கு கிடைச்சிடும் பாருங்களேன். அப்போ மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் கூட ஒரு பெரிய அளவுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைப்பதற்கான தருணம் இன்னைக்கு நிச்சயம் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், மருந்து, மல்லிகை, மாத்திரை, இதுல பர்ச்சேஸ், ரீபர்ச்சேஸ் அப்படிங்கிறதுலாம் பெரிய அளவுக்கு இருக்கும். அது அவுட் ஆஃப் ஸ்டாக் போகாத நிலைக்கு அதை ரீப்ளேஸ் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டிய தருணங்கள். பணவரவு அப்படிங்கிறதுக்கு பஞ்சம் இருக்காது. அடுத்து இருக்க விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம் என்பர். எனக்கு கொஞ்சம் பயமயம் அப்படின்னு சார், அமௌண்ட்ல இருக்க பணம் கொஞ்சம் குறையுது, இந்த குறைஞ்சாலே லேசா அடிவயிறு கலக்குது அப்படின்னு. இந்த இஎம்ஐக்காக கேட்டிருந்ததெல்லாம் வந்துருமா? இஎம்ஐக்கான மெசேஜ் வேற பயமுறுத்துற மாதிரியே டபார் டபார்னு வருது சார். கிரெடிட் கார்டோட பேமெண்ட் வேற இருக்கு, இதை கட்டிட்டு அதை போட்டுக்கலாமா, அதை போட்டுட்டு இதை எடுத்துக்கலாமா, இந்த ஆட்டை தூக்கி மாட்டுல போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டுல போட்டு, மொத்தத்தையும் தூக்கி ரோட்ல போட்டு, திருப்பி வாரி வலிச்சு வீட்டுல போட்டு, ஒரு ரொட்டேஷன் அடிச்சு சீட்ல வந்து உட்கார்றதுக்குள்ள அபாபான்னு போயிடுது. நம்ம சீட்டு நமக்கு இருக்குமா? நீங்க எத்தனை சீட்டு யார் யாருக்குங்கிறதெல்லாம் தெரிஞ்சிட போகுது, நீங்க ஏன் அதுக்குள்ள பதறிட்டு இருக்கீங்க? உங்க சீட்டு உங்களுக்கு உண்டு விருச்சிகராசி நேர்களே, கவலைப்படாதீங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வண்ணங்கள், எண்ணங்கள், நல்ல புண்ணிய காரியங்கள், நல்ல பெரிய அளவுக்கு சந்தோஷப்பட வேண்டிய ஒரு தருணம். உறவுகளிடையே, நட்புகளிடையே, சிநேகிதர்களிடையே, அக்கம் பக்கத்தினரிடையே நல்ல ஒரு நெட்வொர்க் அப்படிங்கிறத வளர்த்துக்கிறதுக்கான ஒரு தலை. இன்ஃபர்மேஷன் is wealth. நல்ல புதிய தகவல்கள் உங்களை தேடி வரும். அதே மாதிரி ரசீது, பேப்பர், லெட்டர், இந்த ரிசிப்ட்ஸ் இதெல்லாம் தேட வேண்டிய தருணங்கள் இருக்கும். அதை கரெக்டாக செஞ்சு முடிச்சிருவீங்க அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். பிள்ளைகளோட வாழ்க்கையில அதிக நம்பிக்கை அப்படிங்கிறது ஏற்படும். அவரோட எதிர்காலத்துல நல்ல ஒரு தெளிவான சிந்தனை வருவதற்கான ஒரு நலம் தரக்கூடிய ஒரு நாளாகவே இன்றைய நாளினுடைய அமைப்பு. பூர்வீகத்தினுடைய நினைப்பு, நான் இன்னா வகைராவா, இன்னாரோட பிள்ளையா, இன்னாரோட பேர பிள்ளையான்னு சொல்றதுல எவ்வளவு பெருமை இருக்கும். தாத்தா பாட்டியினுடைய நினைவலைகள், தன் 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 குடும்ப பாரம்பரியத்தை நினைத்து ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள் எல்லாமே இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்த சின்ன கல்லு பெத்த லாபம். அப்பா பெத்த லாபம்னு இன்னைக்கு தான் சார் வாய் திறந்து சொல்லியிருக்கீங்க. வித்தை, வாகனம், சுபங்கள், ஹலோ சௌக்கியமா அப்படின்னு இன்னைக்கு ஒரு நண்பரை பார்த்து கை குலுக்கி நீண்ட நேரம் கதையாடல்கள், கொஞ்சம் ஒரு டெவலப்மெண்ட்டுக்கான ஐடியாஸ் அப்படிங்கிறதெல்லாம் பகிர்ந்துக்கிறதுக்கான தருணம். இப்படி நம்ம பேசி பேசி பல திட்டங்கள், பல பிளான், பல ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாதான் பெரிய அளவுக்கு ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது பிறப்பதற்கான தெளிவு. பழையன கழிதலும் புது என புகுதலும். சார் ஃப்ரெஷ்ஷா அப்போ பசுமை நிறைந்த காட்சிகள், பசுமை நிறைந்த காய்கறி கனி வகைகள், இந்த மாம்பழம் அப்படிங்கிறதே பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். கொஞ்சம் மலிவாவே அது உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும்னா பார்த்துக்கங்களேன். அப்ப எதிர்பாராத ஒரு பரிசு பொருளாக கூட இப்படி ஃப்ரெஷ்ஷான கிரீன் வெஜிடபிள்ஸ், காய்கறிகள், பழங்கள், கனி வகைகள் இதெல்லாம் எடுக்கலாம், வாங்கலாம், வந்து சேரலாம். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சகோதர சகோதரிகள்கிட்ட சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் கசப்பான நிலை தரும். ஆமா சார், ஆமா சார், கொஞ்சம் கோபதாபமா ஓட்டுறாங்க சார். 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளின்னு சொல்ற நிலைமை எல்லாமே கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸ், ஒரு முயற்சிக்கு அப்புறமேல் காரியங்கள் பெரிய அளவுக்கு வெற்றி தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி பயங்கர குட்டிக்கரணமா அடிக்கிறேன் சார், எல்லாரும் பல்ட்டி அடிக்கிறேன்னு கைத்தட்டி சிரிக்கிறாங்க சார், என்னையே நக்கல் அடிக்கிறாங்க, என்னையே கார்னர் பண்றாங்க, என்னையே சைடு அடிக்கிறாங்க. உங்க ராசியில இருக்கிற சனி பகவான் உங்களை சைடு அடிக்க தான் வைப்பாரு, உங்களை கவுத்துட தான் வைப்பாரு. நேர்மை, உண்மை, உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. தவறு அப்படின்னா அதை ஒத்துக்கங்க. ஆமா சார், இது என்னையும் மீறி தவறாயிடுச்சு, நான் அதை திரும்பி வராம பாத்துக்கிறேன் அப்படிங்கிறத ஒத்துக்கங்க. I apologise, I am sorry, please, thank you, excuse me. இந்த மேஜிக்கல் வேர்ட்ஸை பயன்படுத்திட்டீங்கன்னா இன்னைக்கு நல்லா தப்பிச்சுப்பீங்க கும்பராசி நேயர்களே. இல்லைன்னா மாட்டிப்பீங்க. ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு 9 பொய் சொல்லணும், 9 பொய்யை சமாளிக்கிறதுக்கு 99 பொய்யில நிக்கணும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிற முடிப்பு. தனம், குடும்பம், வாக்கு, கொடுத்த வார்த்தையை காப்பாத்திடுவீங்க. புதுமையான திட்டங்கள், புதுமையான யோசனைகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி கலர்னா கலரு, அடேங்கப்பா என்ன ஸ்பிளாஷியான கலரு, சூப்பர் கலரு, ஃபேவரட் கலர்லாம் இன்னைக்கு ட்ரெஸ்ல இருக்கும். அதே மாதிரி ஆடையில பிரத்யேகத்துவம், யாராவது ஒருத்தராவது கண்டிப்பா இன்னைக்கு உங்களை பார்த்து பிரமாதமான ட்ரெஸ் அப்படின்னு. அதே மாதிரி பழைய நண்பர்களை சந்திக்கிறப்போவோ, பழைய நெட்வொர்க்கை சந்திக்கிறப்போவோ, நமக்கு நல்லது செய்தவர்களை சந்திக்கிறப்போவோ பெரிய ஆனந்தமும் நம்பிக்கையும் தெம்பும் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.